ஒரு கண்ணாடி பவுல் வச்சுருக்கேன் கேஸை ஆன் பண்ணிடும் இரநூறு தண்ணி ஊற்றுதேன் சர்க்கரையை போடுது இப்போ சர்க்கரை வந்து பாவு காய்ச்சியாச்சு இன்னும் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இதை நம்ம வடிகட்டணும் இதில் திரும்ப எல்லாம் இருக்கும் தூசி ஏதாவது இருக்கும் நம்ம வடி ரெண்டாவது எடுக்கலாம் வடிகட்டினோடனா எவ்வளோ தூசி இறுக்கி பாருங்க இதோடி போட்டால் நமக்கு வயிற்றில் தான் இது பேச்சார் குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம கொடுக்கும் இதை இறுத்து நம்ம திரும்ப நம்ம செய்யணும் திரும்ப அதே பவுல கழுவிட்டு இந்த சர்க்கரை பாவை நான் திரும்ப இதில் ஊற்றுதேன் இருத்தத ஊற்றி இது கொதிக்கட்டு மிக்ஸியில் பேஸ்ட்டு அரைச்சி வச்சா நவாப்பிள அரை லெமன் புளிஞ்சு வச்சிருக்கேன் இதெல்லாம் சேர்க்க பாருங்க நவாப்பிளா ஜாமு கரெக்டா வந்துட்டு இது நமக்கு கேஸை ஆஃப் பண்ணிடும் ஒரு பவுலில் இப்போ இதை மாற்றுவோம் பவுலில் நான் மாற்றிருக்கேன் பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்கு இல்லை பிரெட் இருந்தால் நான் வச்சு காட்டியிருப்பேன் ஒரு பிரெட் எடுத்து அதில் கொஞ்சம் அதில் சேர்த்து தடவிக்கிட்டு இன்னொரு பெட் வச்சு குழந்தைகளுக்கு ப்ரெட் வச்சு கொடுக்கலாம் காலையில் ஸ்கூல் போகக்கூடிய நேரத்தில் பிள்ளையை வந்து சாப்பிடாமல் இருந்தால் அந்த ப்ரெட்டை வச்சு கொடுங்க ரொம்ப சூப்பராக இருக்கும் சுகர் பேஷண்ட் உள்ளவங்களும் ஒரு நேரம் சாப்பிடலாம் இது நவா பழம்தான் சுகருக்கு நல்லதுதான் சர்க்கரை தான் இல்லை போட்டிருக்கேன் நாட்டு சர்க்கரை லைக் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் அஸ்ஸலாமு வலைக்கம்